ஹிந்திக்கு எதிராக யாரும் பேசல. நீங்க அதை இந்தியை திணிப்பீங்க அப்படின்றது தான் பேசுறோம். மறைமுகமா எப்படி வரும்னு சொன்னா, இருபத்தி ரெண்டு லாங்குவேஜுங்க நம்ம ஸ்டே கண்ட்ரியில் இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் வந்து இருக்கு, ரீஜனல் லாங்குவேஜாக இருக்குது. இருபத்தி ரெண்டு லாங்குவேஜுக்கு ஒரு ஒரு அரசு பள்ளியிலையும் நீங்கள் இருபத்தி ரெண்டு பேர் ஸ்டாஃப்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறீங்க, அப்பாயிண்ட் பண்ணணும். நீங்கள் இப்படி மும்மொழி கொள்கை அப்படின்னா இருக்கக்கூடிய முப்பத்தி ஐயாயிரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் எட்டாயிரம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் இருபத்தி ரெண்டு மொழி ஆசிரியர்களை நீங்கள் போடணும். முதல்ல அதுக்கு பட்ஜெட் இருக்கா? நாற்பத்தி நாலாயிரம் கோடி வருஷத்துக்கு நம்ம பட்ஜெட்லேருந்து நிதி ஒதுக்குறோம். அதில் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பென்ஷனும் சம்பளமும் போக அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்த்துறதுக்கே இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட நிதி இல்லை. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ஒரு அரசு மத்திய அரசு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நிதி ஒதுக்காம இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஓ அப்புறம் என்ன சொல்லுவீங்க, இருபத்தி ரெண்டு ஆசிரியர்களை ஒரு ஒரு பள்ளிக்கும் அமர்த்துறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் வந்து நீங்க வந்து செலவு பண்ணணும்னு சொல்லுவீங்க. எங்கேருந்து கொண்டு வருவாங்க காசு? இதுக்கு எங்கேருந்து ஒரு நிதி? சரிங்க, இருபத்தி ரெண்டு மொழிக்கு வந்து டீச்சர்ஸ் கிடைக்கல, ஒரு ஸ்கூலுக்கு கிடைச்ச டீச்சர்ஸை போடுறீங்க. அந்த இடத்துல இன்னைக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு மொழிக்கு ஆசிரியர்னு ஹிந்தி. வட மாநிலத்தவர்கள் இங்கே நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அவர்களில் ஹிந்தி தெரிஞ்சவங்க யாராவது நீங்கள் வந்து பிஎட் முடிச்சுட்டு இங்கே போய் சேர்றாங்கன்னு வச்சுங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் வச்சு எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி டீச்சர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் அரசு பள்ளியை மட்டும் தான் நான் இப்போ பேசுகிறேன், அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளியில் விட்டுருங்க. அரசு உதவி பெறும் பள்ளியில் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, என்னால் வந்து கேப் போட்டு போக முடியாது, பஸ்ஸுக்கு காசு பே பண்ணி போக முடியாது, நான் பக்கத்தில் நடந்து போகிற தூரம், சைக்கிளில் போகிற தூரத்தில் தான் அரசு பள்ளி மாணவர்கள் போய் படிக்கிற மாதிரி ஒரு நிலையில் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் எனக்கு வந்து வேற ஏதாவது மொழி கற்றுக்கணும், நான் மராத்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறான், மலையாளம் கற்றுக்கணும்னு நினைக்கிறான், கன்னடா கற்றுக்கணும்னு நினைக்கிறான். அவன் வந்து அங்கே போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். சரி, போய் சேரும் பொழுது நீங்கள் மூணாவது மொழி எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் அவன் என்ன பண்ணுவான்னா, டீச்சர் இங்கே ஹிந்திக்கு மட்டும் தான் இருக்குது, வேணும்னா எடுத்துக்க, இல்லைன்னா கிளம்புன்னுவாங்க. அவன் இதுக்காக பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் எங்கேயோ கன்னடா டீச்சர் இருக்க ஸ்கூல்லையோ இங்கே போய் படிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுவான், அவனுடைய கட்டாயம் ஹிந்தி தான் எடுத்தாகணும். ஏன்னா மூன்றாவது மொழி எடுத்தே ஆகணும். நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க, அங்கே தான் வேணான்றோம். நீங்கள் எல்லா அரசு பள்ளியிலையும் ஆப்ஷன் இருக்குப்பா, நீ வேணும்னா படிச்சுக்கன்னு சொன்னால் யாரும் எதிர்க்க போகிறதில்ல. ஆனால் அங்கேயுமே வரும் ட்விஸ்ட்டு. நீங்கள் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு திட்டங்களை கொண்டு வரும்போதும் பின்னாடி தான் வைக்கிறீங்க ஆப். ஸோ அந்த மாதிரி வைக்கும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனையாக வருது. ஸோ இப்போ இந்தியாவையும் நீங்கள் வந்து வழக்காடு மொழிகள் இந்தியா கொண்டு வருவீங்க, ஆட்சி மொழியாக இந்தியா கொண்டு வருவீங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க?